Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு பருப்பு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி டிப்ஸு ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக செஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பருப்பு சேர்த்துருக்கேன். இது இந்த முறை எங்களுக்கு ரேஷன் கடையில் கிடச்ச பருப்பு. ரேஷன் கடையில் வாங்குகிற பருப்பில் இந்த மாதிரி பருப்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த பருப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு வாட்டி நல்ல தண்ணியில் நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா இதை நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு மூணு மணிக்கூர் அப்படியே ஊற வைக்க போகிறோம். நான் இதை மூணு மணிக்கூர் தான் ஊற வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நிறைய நேரம் ஆயிடுச்சு. பருப்பும் இருந்ததை விட நல்லா சைஸில் பெருசாகி நல்லா ஊறி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கூர் இது இருந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் ஒரு சல்லடை வச்சு இதை நாம் அரிச்சு எடுத்துக்க போகிறோம். பாத்திரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பருப்பையுமே சல்லடையில் நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். எடுத்து போட்டதுக்கப்புறமா இதிலேருந்து கரெக்டாக ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பருப்பை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு எதுக்கு எடுத்துருக்கோன்னா லாஸ்ட்டில் நாம் அரைச்சதுக்கப்புறம் இந்த பருப்பையும் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் பருப்பு வடைக்கு அந்த பருப்பு கொஞ்சம் முழுசாக கிடக்கும். அடுத்த ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வற்றல் மிளகு, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு சிறிய துண்டு இஞ்சி இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. தயவுசெய்து இதில் தண்ணி மட்டும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களோட மொத்த பருப்பு வடையும் கொலாப்ஸ் ஆயிரும். அதனால் பருப்பு வடைக்கு எப்போவுமே தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை அரைக்கும் போது இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா அதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி தான் அரைபடும். அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துட்டு இனி நாம் இதை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதுலேயுமே நாம் தண்ணி சேர்க்க மாட்டோம். அதனால் அரைக்கும்போது சைடில் ஒதுங்கும். இலக்கி விட்டு விட்டு அப்படியே நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. இப்படி அரைச்சா கூட கொஞ்சமாக முழுவதும் பருப்பெல்லாம் வந்துடும், அது பரவாயில்ல. இனி நாம் மீதி இருக்கக்கூடிய பருப்பையும் இதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறமா இது கூட சின்னதாக நறுக்கின கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறமா தேவை இருந்தால் இன்னும் சேருங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு வடைக்கு மெயினாக உயிரும் மணமும் கொடுக்கறது இந்த பெருஞ்சீரகம் தான். இது இது கூட கடைசியாக நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருந்த அந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து வரணும்.
கையால் பிசையும் போது உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் பட்டுக்கும். அதனால தான் கையால் பிசைஞ்சு எடுக்கிறோம். எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதை நாம் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த சைஸுக்கு வேணாலும் இந்த உருண்டையை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையுமே உருண்டைகளாக்கி வச்சுட்டோன்னா அடுத்து நம்ம எண்ணெயில் போடும்போது வேலைக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே உருண்டைகளாக பிடிச்சதுக்கப்புறமா எண்ணெய் காய வைக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு என்ன எண்ணெய் சேர்க்குறதுக்கு விருப்பமோ அந்த விருப்பம் போல் அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மேக்ஸிமம் தேங்காய் எண்ணெய் இருந்தேன்னா அதுதான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய ஆயிலை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டி அப்படியே சைடை மட்டும் வேணா ஷேப் பண்ணிக்கோங்க. இதை நாம் அப்படியே காஞ்சிருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது அவசரப்பட்டு தூக்கி வீசாதீங்க, பொறுமையாக மெதுவாக போடுங்க. ஒன் பை ஒன்னாக தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பருப்பு வடை செய்யும்போது பொறுமை ரொம்ப முக்கியம். எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு அதிகமாக தட்டி போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட பருப்பு வடை உள்ளாடியே நல்லா வெந்து கிடைக்குன்னா அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் உள்ளாடியே நல்லா வெந்து வரும். பக்கம் நல்லா வெந்ததுமே திருப்பி போட்டு வேக வைக்கலாம். வடையோட ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் நல்லா சிவந்து வரணும். அதே சமயம் பருப்பு வடை ஒட்டுமே கருகக்கூடாது. கருகிருச்சுன்னா அதனோட டேஸ்ட் மாறும். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பொதுவாக பருப்பு வடை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்ததுக்கப்புறமும் நம்ம பிளேட்டில் வைக்கும்போது அதனோட கலர் இன்னுமே நல்லா மாறுபடும். கொஞ்சம் கூட நல்ல ஒரு கோல்டன் கலர் கொடுக்கும். வடை ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயில் எதுவுமே மிக்ஸ் ஆகலை. மீதி இருக்கக்கூடிய உருண்டைகளையுமே வடைகளாக தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறமா என்னோடய வடை இப்படி தான் இருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த முழுசாக போட்ட பருப்பெல்லாம் அப்படியே மேலாப்பில் தெரியுது. இந்த வடை உள்ளாடியும் வெந்து சூப்பராக வந்திருக்கு. மேலாடி லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இந்த பருப்பு வடையை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.